இது வந்து வேலை செய்கிற தங்களுக்காக களத்தில் வந்து நிற்கிற ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு போராடக்கூடிய ஒரு பாலம் இல்லை, ரோடு இல்லை, தண்ணி இல்லை, ஒரு வேலை மாற்றம் நடக்கலை அப்படின்னா இந்த விஷயங்களுக்காக அரசியல் கட்சியோட பிரமுகர்கள் அந்தந்த உள்ளூர் தலைவர்கள் தங்களுக்காக இறங்கி போராடணும்னு மக்கள் எதிர்பார்ப்பாங்க. அவங்க அதை வந்து ஒரு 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 அரசியல்வாதியோட வேலையாக நினைப்பாங்க. அதிகாரத்தை இருக்கும்போது மட்டும் இல்லை, அதிகாரத்தை இல்லாத போது வேலை செய்யணும் அப்படிங்கிறது ஒரு எதிர்பார்ப்பு. தேர்தலுக்கு இன்னுமே காலம் இருக்குது, இன்னுமே யார் யார் கூட சேருவாங்க சேர மாட்டாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. இதே மாதிரி முழுக்க எதிர்த்து பேசிட்டு அதுக்கப்புறம் இணைஞ்சு கடைசி நேரத்தில் உருவான கூட்டணிகள்லாம் நிறையா இருக்குது. தேர்தல் இன்னும் நாள் இருக்குது, அதனால பார்த்துக்கலாம். அதெல்லாம் அதிகாரிகள் முழுக்க முழுக்க முடிவு பண்ணுவாங்க. மேலே இருக்க தலைவருக்கு எதை பற்றினா ஒரு நாலேஜ் இல்லாமல் சூப்பர்ஃபிஷியலாக ரொம்ப மேம்போக்காக வேலை செய்கிற மாதிரி ஒரு சூழல் உருவாயிடும். அது இந்த அரசோட தோல்விக்கு தான் கொண்டு செல்லும். அப்படிங்கிற அடிப்படையில் களத்துலேருந்து வேலை செஞ்சு எல்லா கட்சிகளும் வரணும். ஒரு ஒரு நடிகருங்கிற வகையில் அவருக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இருக்கலாம், மக்களுக்கு ஓட்டு போடலாம். அதையும் தாண்டி இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் ஒரு அமைப்பாக, ஒரு அரசியல் அமைப்பாக அமைப்பு ரீதியாக செயல்படணும்னு நம்ம சொல்கிறோம், அவ்வளோதான். இடஒதுக்கீடு வந்தால் 10.5 ஒரு வேலை வந்துச்சுன்னா, எனக்கு இந்த எம்பிசிபியில் எங்கள் அண்ணன் படித்தான், சேர்ந்தான், ஒரே ஒரு வருஷம் மட்டும் இருந்தது, அப்போ நாங்கள் சேர்ந்தோம். அது வந்து எங்களோட வளர்ச்சிக்கு, கல்விக்கு, தொழில் முன்னேற்றத்துக்கு அது ஒரு ஒரு வாய்ப்பாக, எங்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்தக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதுக்கு எங்கள் தலைவர் ஆதரிக்கணும்னு அவங்க ஒரு வேளை எதிர்பார்த்தாங்கன்னா அந்த மக்களை இதை அப்செட் பண்ணுற மாதிரி இந்த ஒரு முடிவு போகும். நல்ல விஷயம் தானே, சப்போர்ட் பண்ணலாம். ஒன்று நீங்கள் தனியாக பண்ணுங்க. அப்புறம் கட்சி பல துண்டுகளாக பிளவுபட்டிருந்தது. டிடி அவர்கள் தனியாக இருந்தாங்க, எடப்பாடி அவர்கள் தனியாக இருந்தாங்க. இதனால ஏகப்பட்ட குழப்பங்கள் இருந்தது. இதற்கு இடையில எதிர்கட்சியாக இருந்த திமுக பல்வேறு பொய் வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை வந்து நம்ப வச்சு அவங்க ஒரு வாக்கு வாங்கினாங்க. இந்த சூழல்ல அவங்க ஜெயிச்சதே ஒரு லேண்ட்ஸ்லைட் விக்டரி கிடையாது. திமுக உதாரணமாக பார்த்தீங்கன்னா, இந்திரா காந்தி அவர்களை மதுரைக்கு வரும்போது அடிச்ச மண்டையை உடைச்சிட்டு இந்திரா காந்தி மேலே வழிந்தது மாதவிடாய் ரத்தம்னு கருணாநிதி சொன்னார். சரி, தமிழ்நாடே பார்த்துச்சு. ஒரு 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 பெண்மணியை, இந்த நாட்டோட முன்னாள் பிரதமரை எவ்வளோ தூரம் கேவலப்படுத்த முடியுங்கிற ஒரு பர்சனல் அட்டாக்ல இறங்கி அவ்வளோ கேவலமான, அவங்க மண்டையை உடைச்சதே தப்பு, அவர் சொன்ன வார்த்தை அதை விட கேவலமான வார்த்தை. அண்ட் என்டிஏ கூட்டணி அப்படிங்கும்போது அதில் பிரதமர் மோடிக்கு நிகராக எடப்பாடி அவர்களோட படம் இடம்பெற்றது. அதுவும் நம்ம பார்க்கணும். பிரதமர் மோடிக்கு மட்டும்தான் பெரிய படம் போட்டாங்க, எடப்பாடி அவர்கள் உட்பட எல்லாருக்குமே சின்ன படம் போட்டாங்க அப்படின்னு நீங்கள் அந்த மாதிரி சொல்லலாம். இல்லை, ரெண்டு பேரும் ஈக்குவலாக தான் ட்ரீட் பண்ணாங்க. அப்படிங்கும்போது அவர் சொல்லும் போதே எடப்பாடி அவர்களை புகழ்ந்து பேசினார். இவரும் வந்து மோடி அவர்களை எடப்பாடி பழனிசாமி அவர்களும் புகழ்ந்து பேசி அவரோட தலைமையில நாங்கள் அந்த கூட்டணி தேர்தலை சந்திக்கிறோம் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
4th Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பாமகவின் செய்தி தொடர்பாளர் சூர்யா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். இப்போ தவெக தலைவர் விஜய் அவர்கள் நேற்று தன்னுடைய கட்சியினுடைய செயல் வீரர்கள் கூட்டம் வந்து நடைபெற்றிருக்கு, நடத்தியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க? முதல்ல அதில் கடுமையா ஆளும் கட்சியும் எதிர்த்து பேசியிருக்காரு. ஆண்ட அதிமுக கட்சியை வந்து முதல் முறையாக ஆண்ட கட்சியும் வந்து விமர்சிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவர் பேசுறது எல்லாமே அவரோட தனிப்பட்ட கருத்துக்கள் தான். அவங்க கட்சிக்குன்னு ஒரு கருத்து இருக்கும், கொள்கை இருக்கும். அவங்க யாரை வேணால் விமர்சனம் பண்ணலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. குறிப்பிட்ட விமர்சன புள்ளிகள் ஏதாவது இருந்து இந்த ஒரு வரியை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கேட்டால் அது பாமக பற்றியதாக இருந்தால் நம்ம பேசலாம்.
ம்.
மிச்சப்படி பொதுவாக வந்து ரெண்டு கட்சிகளையும் எதிர்க்கிற நான் ஒரு மாற்றம் சொல்லக்கூடியது பல பேர் சொல்லக்கூடியது. அவர் சொல்றதுல நமக்கு எதுவும் அப்ஜெக்ஷன் கிடையாது. அவர் மாற்றா இல்லையாங்கிறத மக்கள் தான் முடிவு பண்ணணும்.
ம்.
ஆனால் இந்த கரூர் பிரச்சனைக்கு பிறகு அவரோட வேலைகள், அவரோட உழைப்பு அல்லது களப்பணி அல்லது கட்சியோட செயல்பாடு ஒட்டு மொத்தமாங்கிறது ஒரு திருப்திகரமான ஒரு விஷயமா இல்லை. அது வந்து ஆனாலும் அதையும் தாண்டி மக்கள் தான் வாக்களிக்கணும். மக்கள் முடிவு பண்ணுறதானாலும் ஒரு சின்ன அப்சர்வேஷன் மட்டும்தான் அதில்.
ம்.
மற்றபடி வந்து அது அவங்களோட தனிப்பட்ட கட்சியோட கருத்துக்கள், அதில் நமக்கு வந்து கருத்துக்கள் கிடையாது.
தவெக கட்சியை ஒரு பொருட்படுத்தாம பேசுற மாதிரிதான் இருக்கு.
பொருட்படுத்தாமல் பேசுறதுன்றது கிடையாது.
ம்.
இது திமுகவோ பாஜகவோ காங்கிரஸோ யார் சொல்லியிருந்தாலும் நம்மளோட நிலைப்பாடு அதுதான்.
ம்.
அவங்க இன்னொரு கட்சியை எதிர்க்கிறாங்கிறது அவங்க கட்சியோட நிலைப்பாடு. அவங்க இன்னொரு கட்சியை ஆதரிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது.
ம்.
எல்லாத்துக்கும் நாங்கள் மாற்று அப்படின்னு சொல்கிற எல்லாமே ஓகே தான். ஆனால் வந்து அதுக்கு நம்ம நிறைய கேள்வி கேட்கலாம். அவங்க வந்து அரசியல் களத்தில் இருந்து செயல்படக்கூடிய கட்சியாக இருந்தால் அவர்கள் எல்லாத்துக்கும் அறிக்கை கொடுக்குறாங்க, ஒரு போராட்டங்கள் நடத்துகிறாங்க, ஒரு செயல்பாடுகளில் ஈடுபடுறாங்க அப்படின்னா அவங்க செயல்பாடுகளை விமர்சனம் பண்ணலாம்.
ம்.
சரியா இருக்குது, சரியா இல்லை, இது இப்படி செஞ்சிருக்கணும், அப்படி செஞ்சிருக்கணும், இதுக்கு கேட்டீங்க அதுக்கு கேட்டீங்க, அவங்க எதுக்குமே கேட்கல.
ம். ம். ம்.
அப்போ எப்படி நம்ம அவங்களோட செயல்பாடுகளை விமர்சிக்க முடியும்? ஆனால் இது மக்களுக்கு போதுமா?
ம்.
இது வந்து வேலை செய்கிற, தங்களுக்காக களத்தில் வந்து நிற்கிற ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு போராடக்கூடிய ஒரு பாலம் இல்லை, ரோடு இல்லை, தண்ணி இல்லை, ஒரு வேலை மாற்றம் நடக்கலை அப்படின்னா இந்த விஷயங்களுக்காக அரசியல் கட்சியோட பிரமுகர்கள், அந்தந்த உள்ளூர் தலைவர்கள் தங்களுக்காக இறங்கி போராடணும்னு மக்கள் எதிர்பார்ப்பாங்க.
ம்.
அவங்க அதை வந்து ஒரு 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 அரசியல்வாதியோட வேலையாக நினைப்பாங்க. அதிகாரத்தை இருக்கும்போது மட்டும் இல்லை, அதிகாரத்தை இல்லாத போது வேலை செய்யணும் அப்படிங்கிறது ஒரு எதிர்பார்ப்பு. அதை வந்து தவெக வந்து நிறைவேற்றலை அப்படிங்கும்போது அதனால மக்கள் வருத்தப்பட்டு அவங்க வாக்களிக்காம இருக்காங்களா, இல்லை அதெல்லாம் பார்க்காம வாக்களிக்கிறாங்களா மக்களோட விருப்பம். ஆனால் ஒரு அரசியல் கட்சி அவர்களுக்கு மற்ற கட்சிகள் மேலே ஒரு பிடித்தம் இல்லை அல்லது அவங்களோட கருத்துக்களை ஏற்றுக்கல, எதிர்க்கிறாங்கிறதுல நமக்கு எதுவும் பிரச்சனை கிடையாது. அது அவங்களோட முடிவு. தேர்தலுக்கு இன்னுமே காலம் இருக்குது. இன்னுமே யார் யார் கூட சேருவாங்க சேர மாட்டாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. இதே மாதிரி முழுக்க எதிர்த்து பேசிட்டு அதுக்கப்புறம் இணைஞ்சு கடைசி நேரத்தில் உருவான கூட்டணிகள்லாம் நிறையா இருக்குது.
ம். ம்.
தேர்தல் இன்னும் நாள் இருக்குது, அதனால பார்த்துக்கலாம்.
தவெக வந்து அரசியல் ரீதியா எந்த ஒரு நகர்வும் எடுக்கல அப்படின்னு தான் வந்து உங்க பேச்சு மூலியமா தெரிய வருது.
ம்
சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து எடுக்கணும் அப்படின்னு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருந்தாங்க அன்னி பாமக சார்பாக.
ம் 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 ம்
சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறது அழைப்புதழ் வந்து தவெக கட்சிக்கு கொடுத்திருந்தாங்க. தவெக வந்து ஒரு கட்சி ரீதியா நீங்க பார்க்கல அப்படின்னு தான் உங்க பேச்சு மூலியமா தெரிய வருது.
ம்
இப்போ அழைப்புதழ் ம்.
கட்சியாக பார்க்கலன்னு நான் சொல்லல, திரும்பவும் இல்லை இல்லை, ஒரு ஒரு கட்சிக்கும் ஒரு ஒர்க்கிங் ஸ்டைலுங்கிறது ஒன்று இருக்குது.
ம்.
டிப்பிக்கலாக அரசியல் கட்சிகள் அப்படிங்கிறவங்க வந்து அதிகாரத்துக்கு வந்துதான் ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
ஒரு கட்சியோட ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளராக இருக்காங்கன்னா அவங்க அந்த ஊரில் சின்ன சின்ன உள்ளூர் பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் போராடுறதும், களத்தில் இறங்குறதும், மக்களுக்காக நின்று கூட்டங்களை நடத்துறதும், அரசியல் வேலைகள் தொடர்ந்து செய்யறதும் ஒரு ஸ்டைலாக இருக்குது.
ம். ம்.
அதுதான் மக்கள் அதை விரும்புகிறாங்க. ஏன்னா அது ஒரு நல்ல அரசியல் வழிமுறையும் கூட. ஏன்னா நீங்கள் இப்போ வந்து ஒரு இப்போ நீங்கள் வந்து எதிர்கட்சியாக இருக்கீங்க, அரசியல் நீங்கள் வந்து ஜெயிக்கல, அதிகாரத்தில் இல்லை, இல்லாத போதே இடைநிலை ஆசிரியர்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, பட்டியலின மாணவர்களோட ஹாஸ்டலில் என்ன பிரச்சனைகள் இருக்குது, அரசு ஊழியர்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, அரசு ஓட்டுநர்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, மகளிருக்கு என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நீங்கள் போராட்டம் செய்து களத்தில் நின்று அவங்களோட நேரடியாக நீங்கள் கம்யூனிகேட் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்கும்.
ம். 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 ம்.
மக்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குங்கிறது தெரியும்.
ம்.
இந்த பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு தான் நீங்கள் சொல்யூஷன் ப்ரொபோஸ் பண்ண போறீங்க. நாளைக்கு ஒருவேளை நீங்கள் அதிகாரத்துக்கு வந்தாலும் இந்த பிரச்சனைகள் என்னன்னு உங்களுக்கு ஃபெமிலியாரிட்டி இல்லாட்டி என்ன ஆகும், ஒரு பொம்மை அரசாக நம்ம உட்காந்துருக்க போகிறோம், அவ்வளோதான்.
ம்.
எல்லாம் அதிகாரிகள் முழுக்க முழுக்க முடிவு பண்ணுவாங்க. மேலே இருக்க தலைவருக்கு எதை பற்றினா ஒரு நாலேஜ் இல்லாமல் சூப்பர்ஃபிஷியலாக ரொம்ப மேம்போக்காக வேலை செய்கிற மாதிரி ஒரு சூழல் உருவாயிடும். அது இந்த அரசோட தோல்விக்கு தான் கொண்டு செல்லும். அப்படிங்கிற அடிப்படையில் களத்துலேருந்து வேலை செஞ்சு எல்லா கட்சிகளும் வரணும். ஒரு ஒரு நடிகருங்கிற வகையில் அவருக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இருக்கலாம், மக்கள் அதுக்கு ஓட்டு போடலாம். அதையும் தாண்டி இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் ஒரு அமைப்பாக, ஒரு அரசியல் அமைப்பாக அமைப்பு ரீதியாக செயல்படணும்னு நம்ம சொல்கிறோம், அவ்வளோதான்.
ம். ம்.
மற்றபடி அவங்களை வந்து கட்சியாக மதிக்கலாம் அப்படிலாம் இல்லை. கட்சியாக மதிச்சதுனால தான் போய் நம்ம ஒரு கூட்டத்துக்கு அவங்கள வந்து அழைப்பு விடுக்கிறோம்.
ம்.
அதில் நமக்கு எதுவும் பிரச்சனை கிடையாது.
ம். நீங்க அழைப்பிதழ் கொடுக்கும்போது அப்போ ஒரு வாதம் என்ன வைக்கப்பட்டதுன்னா, பாமக வந்து விஜய் அவர்களுடன் கூட்டணி வைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டது.
ம் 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 ம்
அதுக்கு விஜய் அவர்கள் வந்து எந்த ஒரு நகர்வும் எடுக்காதனால அது அப்படியே டிராப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லப்பட்டது.
ம் ம் அப்படி கிடையாது.
இது எப்படி பாக்குறீங்க?
திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுக தவிர விசிக, கம்யூனிஸ்ட், மதிமுக உட்பட அனைத்து கட்சிகளுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது. இது வந்து இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு மட்டும் கிடையாது.
ம்.
பாமகவோட அரசியல் பண்பாடு, ஒரு அரசியல் நாகரிகம் அப்படிங்கிறதே பொதுவான பிரச்சனைகளுக்கு அனைத்து கட்சிகளுக்கும் இவங்க அழைப்பு கொடுப்பாங்க. இது வந்து இந்த இடஒதுக்கீடு பிரச்சனை மட்டும் கிடையாது, பல்வேறு பிரச்சனைகளுக்கு தொடர்ச்சியாக எல்லா கட்சிகளுக்கும் அழைப்பு விடுக்கிறதுங்கிறது ஒரு அரசியல் நாகரிகமான செயல்.
ம். ம்.
வர்றதும் வராததுமே அவங்களோட தனிப்பட்ட சூழல் பொறுத்து தான். அவங்க வந்து கலந்துக்கிட்டு நாங்கள் கலந்துக்கிட்டதுக்கும் கூட்டணிக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு அவங்க சொல்லிக்கலாம், அது அவங்களோட விருப்பம். அல்லது ஒருவேளை கலந்துக்கிட்டா அதை கூட்டணின்னு மக்கள் புரிஞ்சுப்பாங்களோ, அதை அவாய்ட் பண்ணணும்னு நினச்சா அவங்க வராமலும் இருக்கலாம்.
ம்.
அல்லது அந்த குறிப்பிட்ட சப்ஜெக்டை பற்றி நாலேஜ் இல்லாமலோ, அதில் அவங்களுக்கு ஒப்புதல் இல்லாமலோ, இன்ட்ரெஸ்ட் இல்லாமலோ அவங்க வராமலும் இருக்கலாம். அது வந்து வந்தே ஆகணும் அப்படிங்கிற அந்த கட்டம். அதனால தான் அது பேர் அழைப்புதல், அது சம்மன் கிடையாது, ஒரு அழைப்புதல் தான்.
ம்.
அவங்க முடிஞ்சா வராங்க, முடியாட்டி வரமாட்டாங்க.
ம்.
ஆனால் கேள்வி என்ன வரும்னா, அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய அவங்களுக்கு ஆதரவாளர்களாக இருக்கக்கூடியவங்க அந்த கருத்தியலை ஆதரிக்கும் போது இடஒதுக்கீடு வந்தால் 10.5 ஒரு வேலை வந்துச்சுன்னா, எனக்கு இந்த எம்பிசிபியில் எங்கள் அண்ணன் படித்தான், சேர்ந்தான், ஒரே ஒரு வருஷம் மட்டும் இருந்தது, அப்போ நாங்கள் சேர்ந்தோம்.
ம்.
அது வந்து எங்களோட வளர்ச்சிக்கு, கல்விக்கு, தொழில் முன்னேற்றத்துக்கு அது ஒரு ஒரு வாய்ப்பாக, எங்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்தக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதுக்கு எங்கள் தலைவர் ஆதரிக்கணும்னு அவங்க ஒரு வேளை எதிர்பார்த்தாங்கன்னா அந்த மக்களை இதை அப்செட் பண்ணுற மாதிரி இந்த ஒரு முடிவு போகும்.
ம்.
நல்ல விஷயம் தானே, சப்போர்ட் பண்ணலாம். ஒன்று நீங்கள் தனியாக பண்ணுங்க, இல்லை பண்ணுறவங்களுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க, ஒரு கருத்தியல் ரீதியான சப்போர்ட்டாவது கொடுங்க அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க.
ம்.
அது இல்லாத போது அந்த கருத்தியலை அவர்கள் ஏற்றுக்கொள்ள, தலைமை ஏற்றுக்கொள்ளவில்லை, கட்சி ஏற்றுக்கொள்ளவில்லைங்கிறது ஃபர்தராக போக போக கிரவுண்டில் கூட ரிஃப்ளெக்ட் ஆகலாம்.
ம். இப்போ என்டிஏ கூட்டணியோட பொதுக்கூட்டம், மாபெரும் பொதுக்கூட்டம் நடந்துச்சு. அதுல பிரதமர் மோடி அவர்கள் டபுள் இன்ஜின் சர்க்கார் வந்து தமிழ்நாட்டுல வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம் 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 ம்
அதுக்கு வந்து முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் டப்பா இன்ஜின் கூட வராது அப்படின்னு விமர்சனம் வச்சிருந்தாரு.
ம்
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ம் ம் எல்லா வகையிலும் வந்து ஒரு தோல்வி அடைந்த அரசாக இருக்கிற திமுக தோல்வி பயத்தினோட வெளிப்பாடு தான் இவங்களோட எல்லா பேச்சுகளுமே.
ம். ம்.
இப்போ வந்து இவங்க ஜெயிச்சும் போதே 2021 திமுக ஜெயிச்ச போதே அதிமுக ஒரு படுதோல்வி அடைந்து, அதிமுக கூட்டணி பாமக அதிமுக பாஜக என்டிஏ கூட்டணி படுதோல்வி அடைந்திருந்ததுன்னா அந்த கட்சிகளே இவங்க ஒரு அலட்சியமா பேசினா கூட நம்ம வந்து அந்த திமிரில் பேசுறாங்க அப்படின்னு நினைக்கலாம்.
ம்.
எல்லா இடத்துலையும் மார்ஜினல் விக்டரி தான். வெறும் 3000 4000 5000 ஓட்டுலேயே 30க்கு மேற்பட்ட இடங்களோட முடிவுகள் மாறுச்சு. இது நம்ம வந்து பார்த்துருக்கோம். இந்த மார்ஜின்ஸ் வந்து எந்த இடத்து இந்த பெருமாற இடத்துல வந்து ஒரு 5000க்கும் குறைவான வித்தியாசம் உள்ள இடங்கள் 30 இடங்களுக்கு மேலே இருந்துச்சு.
ம்.
அந்த அளவுக்கு நெருக்கமான ஓட்டு வங்கி தான் பாமக கூட்டணிக்கும், அதாவது எதிர்கட்சி கூட்டணிக்கும் இப்போ ஆளுங்கட்சியாக இருக்க ஒரு கூட்டணிக்கும் கிட்டத்தட்ட ஒரே ஓட்டு தான் மக்கள்கிட்ட வாங்கியிருக்காங்க. எந்த விதத்துல இந்த கூட்டணியை விட அவங்க அதிகபட்ச பலம் உள்ளவங்க நினைச்சிட்டு இப்படிலாம் பேசுறாங்க.
ம்.
அது அவங்களோட தோல்வி பயத்தோட வெளிப்பாடு, விரக்தியின் வெளிப்பாடுல அவங்க பேசிட்டு இருக்காங்க.
ம்.
குறிப்பா பார்த்தீங்கன்னா என்டிஏல டிடிவி தினகரன் அவர்கள் என்ன செய்ய போறாருங்கிற ஒரு சூழல் ஒன்று இருந்தது.
ம். ம்.
பாமக உள்ள வந்துடணும், ஒரு கூட்டணியை அதை பலமாக கொண்டு வந்துடணும். மோடி அவர்கள் வரும்போது, பிரதமர் வரும்போது இவர்கள் எல்லாருமே மேடையில இருந்து ஒரு பலமான கூட்டணிங்கிறத காட்டிடணுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு அஜெண்டா இருந்தது. இது வராதுங்கிற மாதிரி திமுகவுக்கு ஒரு எதிர்பார்ப்பும் ஒரு நப்பாசையும் இருந்தது. ஆனால் எல்லாமே திட்டமிட்டபடி நடைபெற்று மருத்துவர் அன்புமணி அவர்கள் உட்பட டிடிவி அவர்கள் உட்பட அனைத்து பேரும் மேடையில இருந்து இது வந்து ஒரு சிறப்பான ஒரு கூட்டமாக, ஒரு பிரம்மாண்டமான கூட்டமாக வந்தது அவங்களால பொறுத்துக்க முடியல.
ம்.
அதனால தான் அவங்க புலம்பிட்டு இருக்காங்க.
ஆனா நம்ம வந்து அமமுக வந்து கட்சி ஆரம்பிச்ச தொடக்கத்துல பார்த்தோம் அப்படின்னா ஒரு கணிசமான தனித்து நின்னே கணிசமான வாக்கு வங்கியை பெற்றிருந்தாரு.
ம் ம் ம்
ஆனா அடுத்தடுத்து அவர் வந்து பாஜக கூட்டணியில இணைந்த பிறகு அவருடைய வாக்கு சதவீதம் வந்து குறைவதை வந்து நம்மளால பார்க்க முடியுது.
ம் ம்
அப்போ இது பலவீனமான கூட்டணி தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுதுல்ல.
ம் இல்லை, திரும்பவும் அதே பாயிண்ட் தான் நான் வரேன். மொத்தமாக வந்து 10,000 அல்லது 15,000 வாக்கு வித்தியாசத்தில் அதிமுக இழந்த தொகுதிகள், அதிமுக பாமக கூட்டணி இழந்த தொகுதிகள்னு பார்த்தா 50-60க்கு மேலே வருது.
ம்.
ஒரு கிட்டத்தட்ட ஒரு 70 தொகுதிகள் வந்து கூட்டணியாக ஜெயிச்சிருக்கு என்டிஏ போன சட்டமன்றத்தில். அப்போ வந்து 2 முறை அதிமுக அரசில் இருந்தது, டபுள் ஆன்டி இன்கம்பன்சி. அப்புறம் கட்சி பல துண்டுகளாக பிளவுபட்டிருந்தது. டிடி அவர்கள் தனியாக இருந்தாங்க, எடப்பாடி அவர்கள் தனியாக இருந்தாங்க. இதனால ஏகப்பட்ட குழப்பங்கள் இருந்தது. இதற்கு இடையில எதிர்கட்சியாக இருந்த திமுக பல்வேறு பொய் வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை வந்து நம்ப வச்சு அவங்க ஒரு வாக்கு வாங்கினாங்க.
ம்.
இந்த சூழல்ல அவங்க ஜெயிச்சதே ஒரு லேண்ட்ஸ்லைட் விக்டரி கிடையாது.
ம். ம்.
நம்பர்ஸ்ல அவங்க அதிகமாக ஜெயிச்சிருக்கலாமே தவிர in terms of vote percentage, வாக்கு சதவீதத்திலையோ வாக்கு எண்ணிக்கையில அவங்க வந்து ஒரு பெரிய வித்தியாசத்தை காட்ட முடியல.
ம். ம்.
இப்போ இந்த 5 வருஷமா அவங்க ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு மக்கள் மத்தியில திமுகவுக்கு எதிராக உண்டாகியிருக்கு. எல்லா தரப்பு மக்களும், மகளிரிலிருந்து அரசு ஊழியர்களிலிருந்து விவசாயிகளிலிருந்து எல்லாரும் மிகப்பெரிய அதிருப்தியில மிகப்பெரிய கோபத்துல இருக்காங்க திமுக மேல.
ம்.
அப்படிங்கும்போது இந்த எதிர்ப்பலையும் இந்த இவங்களுக்கு இவங்க ஆட்சி எவ்வளவு பரவாயில்ல அதிமுக ஆட்சி அப்படிங்கிற மக்களோட சிந்தனையும் கூடவே இப்ப இருக்கக்கூடிய டிடிவி அவர்கள், பாமக அனைத்து பேரோட வலுவான வாக்கு வங்கியும் சேரும்போது ஒரு மிகப்பெரிய வெற்றியை நோக்கி இது போகும். திமுக அரசு வந்து வீட்டுக்கு அனுப்பப்படும் அப்படிங்கிற நிலைமை இது திமுகவுக்கும் தெரியும்.
ம்.
அதனாலதான் வந்து அவங்க இந்த மாதிரியான விமர்சனங்களை வச்சுட்டு இருக்காங்க.
ம். இப்போ அமமுக வந்து தனித்து நிற்கும் போது 5% வாக்குகள் வந்து பெற்றிருந்தது.
ம்
2021 சட்டமன்ற தேர்தலில் தேமுதிக கூட்டணி அமைக்கும் போது 2% வாக்குகள் வந்து தனித்து பெற்றிருந்தது அந்த கட்சியினுடைய வாக்கு வங்கி.
ம் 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 ம்
2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணையும் போது 0.90 இந்த சதவீதம் தான் பெற்றிருந்தது.
ம் ம் ம்
அப்போ அவருடைய வாக்கு வங்கி வந்து குறைவதை நம்மளால பார்க்க முடியுதுல. அப்ப அமமுக தேசிய ஜனநாயக கூட்டணியில சேர்ந்த பிறகு எப்படி வாக்கு வங்கி அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றீங்க?
இல்லை இல்லை, ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு காரணங்கள் இருக்குது.
ம்.
மக்கள் வாக்களிக்கும் போது அவங்களோட மனநிலை என்னவா இருக்கு, அவர்கள் வந்து உதாரணமாக வந்து இப்போ டிடிவி தினகரன் அவர்களோட கட்சியில் வேலை செய்யக்கூடிய பல பேர் வந்து இன்னும் வந்து அதிமுக அல்லது தினகரன் ரெண்டு பேருமே வந்து ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு கரிசனம் உள்ள, ரெண்டு பேருமே அனுதாபம் உள்ளவர்களாக இருந்திருக்கலாம்.
ம்.
அவங்க வேலை செய்ய முடியாத ஒரு சூழலில் இருந்திருக்கலாம். இப்போ ரெண்டு பேருமே ஒன்றா இருக்கும்போது அவங்க வேலை செய்யறதுக்கு இந்த தயக்கமும் இருக்க போகிறதில்ல.
ம்.
ஏன்னா அவங்களும் பழைய அதிமுக டீம் தான், அதிமுக பிரிஞ்சு போன டீம் தானே அவங்க.
ம். ம்.
அப்போ அவங்க இன்னும் பெட்டராக அந்த கொஹரன்ஸ் சிங்க்ரனஸாக ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம்.
ம்.
ரெண்டாவது வந்து 1% வாக்கு அப்படிங்கிறதே வந்து 7 லட்சம் வாக்குகள். போன தேர்தலில் வந்து ஜெயிச்சவங்களுக்கும் தோத்தவங்களுக்கு இல்லை வெறும் 5-6% வாக்கு தானே டிஃப்ரென்ஸ் இருந்தது.
ம்.
வாக்கு எண்ணிக்கையில் ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது. 10% வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சாங்க இல்லை இல்லை. அப்படிங்கும்போது மொத்தமே 30-35 லட்சம் வாக்குகளை வந்து நம்ம இந்த கூட்டணி சேர்த்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அதை வின் பண்ண போகுது அப்படிங்கிறதான் கணக்கு.
ம். ஆனா டிடிவி தினகரன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது கடுமையான விமர்சனம் வச்சிருந்தாரு.
ம் ம்
அதெல்லாம் நம்மளால பார்க்க முடியுது. அப்ப இந்த மாதிரியான விமர்சனங்கள் வச்சுட்டு மறுபடியும் அதுல போய் இணைந்த பிறகு மக்கள் எப்படி நம்பகத்தன்மை இந்த கூட்டணி மேல வரும்?
இல்லை, அரசியலில் வந்து அரசியல் ரீதியான விமர்சனம் அப்படிங்கிறது ஒன்று, தரங்கெட்ட விமர்சனம் அப்படிங்கிறது ஒன்று.
ம்.
எதிரி, துரோகி, கையாலாவாத அரசு, ஊழல் அரசுன்னு சொல்றதுல எல்லாருமே ஒரு கட்சி இன்னொரு கட்சி விமர்சனம் பண்ணக்கூடிய வார்த்தைகள் தான். திமுகவில் உதாரணமாக பார்த்தீங்கன்னா, இந்திரா காந்தி அவர்களை மதுரைக்கு வரும்போது அடித்து மண்டையை உடைச்சிட்டு இந்திரா காந்தி மேலே விழுந்தது மாதவிடாய் ரத்தம்னு கருணாநிதி சொன்னார்.
ம்.
சரி, தமிழ்நாடே பார்த்துச்சு. இப்போ ஒரு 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 பெண்மணியை, இந்த நாட்டோட முன்னாள் பிரதமரை எவ்வளோ தூரம் கேவலப்படுத்த முடியுங்கிற ஒரு பர்சனல் அட்டாக்ல இறங்கி அவ்வளோ கேவலமான, அவங்க மண்டையை உடைச்சதே தப்பு, அவர் சொன்ன வார்த்தை அதை விட கேவலமான வார்த்தை, இப்படி கருணாநிதி பேசினார். அவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு காங்கிரஸும் கருணாநிதியும் ஒன்றா தான், திமுக ஒன்றா தான் இருக்காங்க.
ம்.
இந்த கருணாநிதியை வைகோ என்ன சொன்னார்? இது பண்றதுக்கு நீங்க வேற தொழில் பண்ணலாம்னு சொன்னார். கருணாநிதியை வைகோ சொன்னாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒத்து போறாங்க. அதாவது கேட்க சகிக்காத, குடும்பத்தோட உட்காந்து காது கொடுத்து கேட்க முடியாத தனிப்பட்ட கேவலமான விமர்சனங்கள் பண்ணிட்டு அரசியலில் ஒன்றா சேர்ந்துக்கும் போது ஒருத்தர் நீ எதிரி நான் எதிரின்னு திட்டிக்கிறது, அவங்க அரசியலில் ஒன்றா சேர்றதுலாம் ஒரு பெரிய தவறு கிடையாது.
ம்.
அது வந்து அரசியல் ரீதியாக எல்லா கட்சிகளும் எடுக்கக்கூடிய நிலைப்பாடுகள், அதெல்லாம் மாறிடும், அதில் ஒரு பிரச்சனை கிடையாது.
அப்ப எல்லா கட்சிகளும் வந்து இந்த மாதிரி விமர்சிச்சுப்பாங்க, இறுதியில வந்து ஒண்ணு சேர்ந்துருவாங்க. அதே மாதிரிதான் நாங்களும் சேர்ந்திருக்கோம் அப்படின்னு சொல்ல வரீங்க.
அப்படி கிடையாதுங்க. இப்போ வந்து அரசியல் நெருக்கம், அரசியல் அப்படிங்கிறது வந்து ஒரு தனிப்பட்ட ரெண்டு மனிதர்களோட முடிவு மட்டும் கிடையாது.
ம்.
பல்வேறு கால சூழ்நிலைகள் கருதியும் நம்ம சில முடிவுகள் எடுக்க வேண்டியிருக்கு.
ம்.
இப்போது ஒரு கூட்டணியை உருவாக்குறோம் அப்படின்னா இந்த ரெண்டு கட்சி மட்டும் கிடையாது, இந்த ரெண்டு கட்சியும் சேர்றதுனால மக்களுக்கு என்னென்ன மாற்றங்கள், தமிழ்நாட்டுக்கு என்ன நல்லது நடக்கும் அப்படின்னா, ரொம்ப குறிப்பாக எல்லா வகையிலையும் மக்களுக்கு ஒரு தீய சக்தியாக இருந்து தமிழ்நாட்டை அழித்து வரக்கூடிய திமுகவை பதவியிலிருந்து அகற்றியாக வேண்டிய ஒரு கட்டாயம் எல்லாருக்குமே இருக்கு.
ம்.
அப்படிங்கும்போது அவங்களோட கோபத்தை எல்லாம் மறந்து தணிந்து அவர்கள் இருவரும் ஒன்றா இணையிறாங்க, அவங்க ஒரே கூட்டத்தில் இருந்து தேர்தலை சந்திக்கிறாங்க அப்படிங்கிறதும் பழைய கோபங்களை மனஸ்தாபங்களை மறந்து அவங்க மன்னிச்சு தொடர்ந்து போறாங்க அப்படிங்கிறதுல ஒன்றும் தவறு கிடையாது.
ம். ம். ம்.
என்ன சொல்றதுன்னா, இப்போ நான் ஏற்கனவே சொன்ன அதே உதாரணம் தான். ரொம்ப மோசமான கேவலமான காது கொடுத்து கேட்க முடியாத விமர்சனங்கள் பண்ணவங்கெல்லாம் கட்டி தெளிவு நான் அண்ணன் தம்பி ஒன்றா தான் பழகுறோம் ஒன்றா பழகுறோம் அப்படின்னு பேசக்கூடிய இந்த உலகத்துல அரசியல் ரீதியான அரசியல்வாதிகள் வழக்கமாக சொல்லக்கூடிய விமர்சனங்கள் ஒருத்தர் ஒருத்தர் மேலே வச்சுக்கிட்டதுனால அவர்கள் சேரவே கூடாது கடைசி வரைக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் கிடையவே கிடையாது.
ம். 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 ஆனா அந்த பொதுக்கூட்டத்தை பார்த்தோம் அப்படின்னா அது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான என்டிஏ கூட்டணி மாதிரி தெரியல. எங்க பார்த்தாலும் பாஜக கொடியும், இப்ப அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசக்கூடிய அந்த மேடையை பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு பின்னாடி தாமரை இருந்துச்சு.
ம் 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 ம்
அந்த மாதிரி ஒவ்வொரு தலைவர்கள் வந்து பேசும்போது பிரதானமா பாஜக கட்சியுமே அதோடைய சின்னத்தையும் காற்று மாதிரியான காட்சிகள் தான் அங்க வந்து அமைக்கப்பட்டிருக்கு.
ம் ம் ம்
இது எப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான என்டிஏ கூட்டணி அப்படின்னு தமிழக மக்கள் ஏத்துப்பாங்க?
இல்லை, முதல்ல வந்து இந்த நிகழ்ச்சிக்கு இந்தியாவோட பிரதமர் வருகிறார். 140 கோடி மக்களோட தலைவர் அவர். இந்தியா முழுக்க பல்வேறு மாநிலங்களில் ஆட்சி செய்யக்கூடிய பாஜகவோட தலைவர், இந்தியாவோட பிரதமர் ஒரு நிகழ்ச்சிக்கு வராரு.
ம்.
அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து தான் அந்த நிகழ்ச்சி வடிவமைக்கப்படும். ரெண்டாவது வந்து நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தது பெரும்பகுதியினர் பாஜகவினர் தான் அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடும் செய்கிறாங்க.
ம்.
அண்ட் என்டிஏ கூட்டணி அப்படிங்கும்போது அதில் பிரதமர் மோடிக்கு நிகராக எடப்பாடி அவர்களோட படம் இடம்பெற்றது. அதுவும் நம்ம பார்க்கணும். பிரதமர் மோடிக்கு மட்டும்தான் பெரிய படம் போட்டாங்க, எடப்பாடி அவர்கள் உட்பட எல்லாருக்குமே சின்ன படம் போட்டாங்க அப்படின்னு நீங்கள் அந்த மாதிரி சொல்லலாம்.
ம்.
அப்படி இல்லை, ரெண்டு பேரும் ஈக்குவலாக தான் ட்ரீட் பண்ணாங்க. அப்படிங்கும்போது அவர் சொல்லும் போதே எடப்பாடி அவர்களை புகழ்ந்து பேசினார். இவரும் வந்து மோடி அவர்களை எடப்பாடி பழனிசாமி அவர்களும் புகழ்ந்து பேசி அவரோட தலைமையில் நாங்கள் அந்த கூட்டணி தேர்தலை சந்திக்கிறோம் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுமே அதிமுக அரசு தான் ஃபார்ம் ஆகும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அன்புமணி அவர்கள் கூட அதிமுக ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க.
ம்.
அதில் எதுவும் குழப்பம் கிடையாது.
இப்ப பாமகவுக்கு திமுக அரசு அகற்றணும், அதுதான் நோக்கம்.
ம்
இப்ப 2016 பார்த்தோம் அப்படின்னா பாமக வந்து தனித்து நின்று களம் கண்டுச்சு.
ம்
திமுக வந்து பல தொகுதிகளில், குறிப்பா சொன்னா 85 தொகுதிகளில் தோல்வியடைய காரணமாக இருந்தது பாமக தான்.
ம்
அப்ப கிட்டத்தட்ட ஒரு கணிசமான சதவீதம் வாங்கியிருந்தாங்க, வாக்கு வங்கி 5% வாங்கியிருந்தாங்க.
5% கிட்ட வாங்க. ம் ம்
அப்போ பாமக தனித்து நின்னாலே ஒரு திமுகவுக்கு வந்து சவாலாக இருக்கக்கூடிய அந்த சூழல் இருந்துச்சு. ஆனா பாஜகவுடன் பாமக இணைந்த பிறகு அந்த அளவுக்கு வாக்கு வங்கி வந்து அதிகரிச்ச மாதிரியோ இல்ல பாமகவுக்கு எந்த ஒரு பலனும் கிடைக்கல அப்படின்னு தான் பார்க்கப்படுது. ஏன் வந்து என்டிஏ கூட்டணியில பாமக வந்து சேரணும், என்ன பலன் தருது?
ஒரு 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 கூட்டணிங்கிறது இந்த ஒரே ஒரு தேர்தலை மட்டும் நம்பியோ அல்ல தனிப்பட்ட ஒரு கட்சிக்கு நமக்கு என்ன பலன் அப்படிங்கிறத மட்டுமோ கணக்கில் வச்சு கிடையாது.
ம்.
ஒரு கூட்டணியை உருவாக்கும் போது பல்வேறு கணக்குகள் இருக்குது. உதாரணமாக வந்து திமுகவை எதிர்க்கணும் அப்படிங்கும்போது ஒரு வலுவான எதிர்கூட்டணி, திமுக வேண்டாம்னு நினைக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் ஒருமித்து ஒரு இடத்துல வாக்களிக்கக்கூடியதுக்கு ஒரு கூட்டணி முதல்ல வேணும். அது மக்கள் முதல்ல அந்த தோற்றம் இருக்கு இல்லையா, அந்த பர்செப்ஷன்லேயே வந்து இந்த கூட்டணி திமுகவுக்கு ஆல்டர்னேட்டிவாக இருக்கும்.
ம்.
திமுக எனக்கு வேணாம், வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னா நான் அதிமுக பாஜக பாமக கூட்டணிக்கு வாக்களிக்கலாம், மக்கள் வந்து வருவாங்க. அதுக்கான ஒரு உறுதியை, அந்த ஒரு தோற்றத்தை, முதல் நம்பிக்கையை மக்களுக்கு கொடுக்கணும்.
ம்.
அதனால ஒரு கட்சியா அப்படி இணைஞ்சு ஒரு கூட்டணியில் நிற்கிறதுல தப்பே கிடையாது. 2016 இருந்ததோட முக்கியமான நோக்கமே என்னன்னா, அப்போ வந்து பாமகவோட பலம் என்ன அப்படிங்கிறத பாமகவை பரிசோதிக்க வேண்டிய காலம் இருந்தது. ரொம்ப வருடங்களாக வந்து நம்ம தொடர்ந்து பல்வேறு கூட்டணிகளில் இருந்தோம். அதனால பாமகவோட தனித்த பலம் என்ன அப்படிங்கிறத காட்டுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக அமைஞ்சது. இன்னை வரைக்கும் சொல்றோம் இல்லையா, 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த தேர்தலில் பாமக 5% வாங்குறதுங்கிறது பாமக தனித்து வாங்கக்கூடிய செல்வாக்கோட வெளிப்பாடு.
ம்.
இது வந்து ஒரு நாளைக்கு கூட்டணி பேசுறதுக்கோ, இடங்கள் கேட்பதற்கோ, இந்த தொகுதிகள் வேணும்னு கேட்பதற்கோ இது ஒரு பேசிக்காக ஒரு அளவுகோலாக வச்சுக்கலாம்ல. அப்படி பார்த்தா ஒரு கட்சி தனித்து நிற்கு தன்னோட பலத்தை சோதிக்கிறதுங்கிறது சரிதான்.
ம்.
மக்கள் நலனுக்காக, தமிழகத்தோட நலனுக்காக ஒரு கட்சியை வீட்டுக்கு அனுப்பணும் அப்படிங்கும்போது ஒரே கருத்துள்ள அதே கருத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய கட்சிகளோட கூட்டணி வைக்கிறதுல இந்த தப்பும் கிடையாது.
ம். ஆனா என்டிஏ கூட்டணிக்குள்ள பாமக போன பிறகு அதனுடைய வாக்கு வங்கி வந்து குறைய தானே தொடங்கி இருக்கு.
இல்லை, வாக்கு வங்கிங்கிறத விஷயம் நம்ம வந்து ஒரு ஒரு அந்த ஒரு சிம்பிள் ஒரு லைன்ல ஒரு ஸ்டாண்டர்ட்ல பார்க்க முடியாது. ஆப்வியஸ்லி நம்ம வந்து ஒரு கூட்டணியில் இருக்கோம் அப்படின்னா எல்லாருக்குமே ஈக்குவலாக, நீ 10% வாக்கு கொண்டு வரியா உனக்கு 10 சீட்டு, நீ 20% கொண்டு வரியா உனக்கு 20 சீட்டு அப்படிங்கிற மாதிரி கூட்டணி பிரிபடாது.
ம்.
அதில் நிறைய பெர்முடேஷன் காம்பினேஷன்ஸ் இருக்கும். சிறிய கட்சிகளை அக்கமடேட் பண்ணுறதுக்கு நம்ம அவங்களுக்கு இடங்கள் கொடுப்போம். அப்போ வந்து அவங்க குறைஞ்ச வாக்கு வங்கியோட வந்தாலும் பல்வேறு இடங்கள் அவங்களால ஒரு இம்பாக்ட் இருக்கும். ஒரு இடத்துல ஒரு தொகுதியில் ஒரு கட்சி அதிக இம்பாக்ட் இருக்கும், ஆனால் அவங்களுக்கு அதிக இடங்களையும் நம்ம கொடுப்போம்.
ம்.
மிச்ச இடங்கள் நம்ம அவங்களுக்கு வாக்குகளை கொடுத்து சப்போர்ட் பண்ணுவோம். அப்படி பார்த்தா ஓவராலாக பாமகவோட ட்ரஜெக்டரில் பார்த்தா இந்த முறை 16ல் வந்து சீட்டே வாங்கலை, ஒரு சீட் கூட நம்ம ஜெயிக்கல. 21ல் வந்து நம்ம 5 சீட்டு ஜெயிச்சிருக்கோம். 26ல் அதை விட அதிகமாக ஜெயிப்போம் அப்படிங்கிறதான் கணக்கு.
ம்.